பெருகி வரும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த பல்வேறு ஆட்சி காலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் காரணமாக சென்னையை ஒட்டியுள்ள புறநகர் பகுதிகளில் இது போன்ற பேருந்து நிலையங்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சுத்தமிழ்ந்த கலைஞர் காலத்திலே திட்டமிடப்பட்ட கோயம்பேடு பேருந்து நிலையம் என்றாலும் சரி கடந்த ஆட்சி காலத்தில் திட்டமிடப்பட்ட கூட்டம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பணிகள் பல்வேறு நிலையில் தேக்கவில்லை இருந்ததை துறையினுடைய செயலாளர் அன்புக்கு இனிய கார்பா அவர்களும் துறையினுடைய செயலர் உறுப்பினர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும் இந்த துறையினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அன்பு கிருஷ்ணசாமி அவர்களும் அதேபோல் இந்த மாவட்டத்துறை அமைச்சராக இருந்த நாச அவர்களும் இந்த பேர் நிலையத்தை கடந்த ஆண்டுகளில் நேரடியாக ஆய்வுகளை மேற்கொண்டு ஏற்கனவே நடைபெற வருகின்ற கட்டுமான பணிகளில் பொதுமக்களுக்கு தேவையான கழிப்பிட வசதிகள் குளியல் அறைகள் பாலூப்பு அறைகள் பிரேயரால் உணவகங்கள் பொதுமக்களுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவமனைகள் அதேபோல் புறநகர் காவல் நிலையங்கள் கடையில்லா மின்சாரம் சீரான குடிநீர் கழிவு நீர் அனைத்து வழித்தடங்களையும் மழைக்காலங்களில் பஸ் தண்ணீரில் மூடாமல் இருக்கின்ற ஒரு மன்னர் சூழ்நிலை உருவாக்குவதற்கு பல்வேறு திட்டமிடங்களை ஏற்படுத்துகின்றோம் அதன் தொடர்ச்சியாக நடைபெற்றுகின்ற பணிகளை இன்றைக்கு மாநில தமிழக முதல்வர்களுடைய உத்தரவின் பேரில் விரைவுபடுத்துவதற்காக இன்று காலை ஆய்வையும் மேற்கொண்டோம் சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கரில் கட்டப்படுகின்ற இந்த கூட்டம் பாக்கம் நிலையம் என்பது நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு திட்டமட்டி கீழே உருவாக்கி இருக்கிறது இந்த பேருந்து நிலையம் அமையப்படுகின்ற நேரத்தில் சேலம் மற்றும் தருமபுரி ஓசூர் மற்றும் பெங்களூர் ஆகிய மாவட்டங்களுக்கு செல்கின்ற பயணிகள் அதேபோல் திருப்பதிக்கு செல்கின்ற பயணிகள் பெருவாரியாக இந்த பேருநிலையத்தை பயன்படுத்துகின்ற நல்ல சூழல் ஏற்படும் சென்னையினுடைய போக்குவரத்து நெரிசலுக்கு ஒரு தீர்வாக அமையும் என்பதால் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு வெகு விரைவில் அர்ப்பணிக்க தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து திட்டங்களை ஆய்வு செய்கின்ற போது குறிப்பாக இந்த பேருந்து நிலைய பணிகளை விரைந்து முடித்து எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார் இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் நாற்பத்தி ஒரு கடைகள் அமைய இருக்கின்றன பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஆங்கணி பேருந்துகளுக்குண்டான டிக்கெட் கவுண்டர் போன்றவர்களுக்காக எட்டு கடைகள் அமைய இருக்கின்றன இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் முழுமையான மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும்போது பேருந்து பயணத்தை மேற்கொண்டு மேற்கொள்பவர்கள் நிறுத்தி செல்வதற்குண்டான வாகனங்களான இரண்டு சக்கர வாகனங்கள் நாலு வாகனங்களும் இரண்டு சக்கர வாகனங்கள் சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி பதினோரு வாகனங்களும் நான்கு சக்கர வாகனங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு வாகனங்களும் நிறுத்தப்படுகின்ற அளவிற்கு பார்க்கிங் வசதி செய்து காக்கப்பட்டுள்ளது இந்த பேருந்துடைய பயணிகளுடைய முன்னேற்றங்களை தொடர்ந்து ஆய்வு செய்து சென்னை மக்கள்வதுதான் வளர்ச்சி குழுமத்தின் திட்டமாக மாதம் ஒரு முறையாவது நானும் துறையினுடைய செயலாளர் உறுப்பினர் செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆய்வனை மேற்கொள்ள இருக்கின்றனர் மற்ற பேருந்து நிலையத்தில் இல்லாத புதிய வசதி நிச்சயமாக உண்டான தனியான கைப்பறைகள் மாற்றுத்திறனாளிகள் பயணிப்பதற்குண்டான சாய்வு தளங்கள் மாற்றுத்திறனாளிகள் ஓய்வெடுப்பதற்கான ஓய்வு கூடங்கள் உண்டான தனியான கைவறைகள் அதே போல் உணவகங்கள் பால்வட்டு அதே போல் முழுமையாக குளிர் ஊட்டப்பட்ட குளிரூட்டப்பட்ட ஒரு பேருந்து நிலையமாக செய்திகளை உண் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளி கிரேட் இந்தியா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் இப்போது